நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம பழைய கேள்வித்தாள் T N P S C பார்த்துட்ருக்குறோம். ஓகேங்களா? எப்பயுமே கேட்குற கேள்வி தான், அதனால் ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. ஸோ திரும்ப திரும்ப நம்ம கேள்வித்தாளை பார்த்துட்டே இருக்கலாம். இன்றைக்கி நம்ம வந்து பதினோராவது கேள்வி பார்க்க போகிறோம். சோ ஓர் எழுத்து ஒரு மொழிக்கு உரிய பொருளை கண்டறிந்து எழுதுக. ஓகேவா? சோ அப்படின்னா என்னென்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட் இந்த ஓர் எழுத்து ஒரு மொழி அப்படின்னா என்னென்னு பார்த்துக்கலாம். ஓர் எழுத்து ஒரு மொழிங்குது, இப்போ ஒரு எழுத்து சொல்கிறோம் இல்லையா, அந்த ஒரு எழுத்தை வச்சு இப்போது இங்கே வா அப்படின்னு இருக்குன்னா அது எத்தனை எழுத்துக்கள் சேர்ந்து தான் அது ஒரு பொருளாக வந்து மாறுது. ஆனால் ஒரு எழுத்து மட்டும் ஒரு பொருளை குறிக்குதா? இப்போ தா அப்படின்னா கொடு அப்படிங்கிற மாதிரி அர்த்தமா? அதுக்கப்புறம் என்னது வா அப்படின்னா இங்கே பக்கத்தில் வா, நம்ம கிட்ட வர்றது, ஒரு கூப்பிடுறது, அழைப்பிதழ் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அப்போது ஒரு எழுத்தை மட்டும் குறித்து அதற்கு ஒரு பொருள் வைக்கிறாங்க பார்த்தீங்களா, அதுதான் என்னது ஓர் எழுத்து ஒரு மொழி அப்படிங்கிறப்போ சோ அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன பொருள் அப்படின்னு கேட்குறாங்க, வேற ஒன்றும் கிடையாது. அப்போ சோ அப்படின்னா மதில். ஓகேவா? இதே நம்ம எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம்னா, நான் ஷார்ட்கட்டு சொல்லித்தரேன், அதே மாதிரி அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? மதில் அப்படின்னா சோ, ஒரு மதில் இருக்குது, ஒரு சுவர் இருக்குது, அது மேலே நம்ம வந்து ஏறுறோம், அது வந்து நம்மளால் ஏற முடியலை. அப்போ என்ன பண்ணுவோம்? சோ என்னடா இது ஏற முடிய மாட்டேக்கே அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ